கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பெருக வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஏழாவது ஒரு புதிய மாதத்துல மூன்றாம் தேதியில தேவனுடைய சமூகத்துல நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பெரிதான கிருபை, நம்ம கிருபை இல்லைன்னா இங்க வந்திருக்க முடியாது. அல்லேலூயா. ஒரு நாள் முடிந்து மறுநாள் நாம் உயிரோடு இருப்பது கர்த்தர் கொடுத்த பெரிதான கிருபை. அல்லேலூயா. ஆகவே அந்த கிருபை நாம் விற்றா கிடைக்காதபடிக்கு வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து, நீங்க என்ன நோக்கத்துக்கோடு வந்தீங்களோ எனக்கு தெரியாது, உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல் எனக்கு தெரியாது, உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதலை அவர் அறிந்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, மனுஷனோ முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தின் ஆழங்களை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. நான் பார்த்தா உங்களுடைய சுய தோற்றத்தை, உங்களுடைய காரியத்தை பார்த்து சொல்ல முடியும். ஆனா கர்த்தர் பார்த்தா நான் அப்படி பார்க்க முடியாது. உங்க இருதயம் என்ன இருக்கிறது, உங்க இருதயத்துல என்ன வேண்டுதல் இருக்கிறது, என்ன வேதனை இருக்கிறது, உன்னை வியாகுலங்கள் என்ன, உன்னுடைய துயரங்கள் என்ன, உன் கஷ்டங்கள் என்ன. சில சமயத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்க கூட அந்த நம்முடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்முடைய கணவனாகட்டும், மனைவியாகட்டும், பிள்ளைகளாகட்டும், நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், நல்லா புரிஞ்சவங்க கூட சில நேரத்துல புரிய முடியாது. ஆனா கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் பாரங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், இருதயத்தின் வேதனை அறிந்திருக்கிறார், நம்முடைய சூழ்நிலை அறிந்திருக்கிறார், உங்களை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் நிறைய பேருக்கு சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, நான் சிந்தை மைண்ட்ல ஒரே deparation ஆ இருக்குது, சிந்தையில ஒரே போராட்டமா இருக்குது, நான் யோசிக்கல, ஆனா தானா ஏதோ தானா யோசிக்கிறேன், தானா ஏதோ ஒன்று பேசுறேன், தானா அப்படியே போகுது, ஏதோ பல காரியங்களை குறித்து நான் கவலைறேன் அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தர் இந்த நாளிலே சிந்தை போராட்டத்திலிருந்து கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. சிந்தை போராட்டத்திலிருந்து எப்படி விடுதலை பெற வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளே நமக்கு ஆலோசனை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. நீங்கள் வெறுமையா வந்திருக்கலாம், ஆனா போகும்போது கர்த்தர் இதே பிரச்சனையோடு பாரத்தோடு போக மாட்டீங்க. அன்னாள் அம்மா போய் ஆண்டவர் சமூகத்துல போய் அழுதுச்சான். அந்த பாஸ்டர் கண்ணு கூட என்ன தெரிஞ்சுச்சான், இதை குடிச்சிருக்குது இந்த பொம்பளை, குடிச்சிருக்கு அழுதுன்னு சொல்லிச்சான். அப்ப அவர் வந்து கேட்கும்போது, இல்லையா, என் இருதயம் அவ்வளவு உடைக்கப்பட்டு என் கண்ணீர்னாலே தேவ சமூகத்துல ஊற்றி விட்டேன்னா, அப்பா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாவதாக, நீ சமாதானத்துடன் போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொன்னார். அந்த வார்த்தை கேட்ட பின்பு, இங்கதான் ஹைலைட், அந்த வார்த்தை கேட்ட பின்பு அவள் முகம் துக்க முகமாய் காணப்படவில்லை. அல்லேலூயா.
துக்கமுகமா வந்தாங்க. அந்த வார்த்தை வந்தோடனே அவருடைய முகம் செத்து போகவில்லை. துக்க முகமாய் இருந்த முகம் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. அதே தான் இன்னைக்கு சொல்றேன், உங்கள் முகம் துக்கமுகமாய் இருக்கலாம், இருதயம் உடைக்கப்பட்டிருக்கலாம், இந்த போராட்டத்தில் இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத குழப்பத்தில் இருக்கலாம். கர்த்தர் அதிலிருந்து நாளிலே ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்க போகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள்.
ஆமென்.
Wait and watch. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்தார் என்று இன்னும் கொஞ்ச நேரத்தை சொல்லப்படும். அல்லேலூயா. நாம் வார்த்தைக்கு நேராக போகும். இந்த சிந்தை எப்படி வருது? நம்ம எதையும் யோசிக்கல, எதுவுமே நடக்கல. நம்முடைய சூழ்நிலை குறித்து சிந்தை வரலாம். நம்முடைய சூழ்நிலைனா என்ன? நம்முடைய வாழ்க்கையில இன்றைய அமைகிற தேவையை குறித்து, கடன்களை குறித்து, வியாதியை குறித்து, போராட்டத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, இந்த மாதிரி நம்ம பயங்கரமா யோசிக்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 41 என்ன சொல்லுது பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மாத்தாளே, மாத்தாளே,
மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
போதும், மாத்தாளே மாத்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து என்ன பண்ற? கவலைப்பட்டு கலங்குகிறாய். இதுதான் பிரச்சனை நம்ம கிட்ட இருக்குது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பயப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த காரியத்தை குறித்து கலங்கி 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 இருதயம் சோர்வடைந்து நம்முடைய மாம்சம் என்ன பலவீனமாகி போகும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மாத்தாளே மாத்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுறமா, கவலைப்படாத. தேவையானது என்ன? ஒன்று, மாத்தாலோ பல பல கவலை குறித்து கவலை கற்றுக் கொண்டாள். ஆனால் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய ஜெபத்தை தெரிந்து கொண்டாள்.
நல்ல பங்கை
அல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க தான் உங்க சிந்தைய பலவீனம், சிந்தையில இருக்கிற போராட்டம், மாம்ச பலவீனம், வியாதிகள், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இதெல்லாம் மாறும்.
அல்லேலூயா.
வசனம் சொல்லுகிறது, ஒரு வீடு ஜெபிக்காத ஒரு வீடா இருந்தா அந்த வீடு வந்து கூரை இல்லாத வீடுக்கு சமமா. நம்ம ஒரு நாள் ஜெபிக்கல அப்படின்னா, வசனத்தை தான் சொல்றேன், நம்ம ஒரு நாள் ஜெபிக்கலன்னா நம்முடைய சரீரம் வந்து மரித்த சரீரத்துக்கு ஒப்பா இருக்கிறோம். அதான் தாவீது சொல்றார், நீ என் ஜெபத்தை கேளாம போனால் நான் குழியில் இருக்கிறவனுக்கு ஒப்பாவேன் என்று தாவீது சொல்றார். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து கேட்கலா இருக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க தான் இந்த சிந்தையை, இந்த போராட்டத்தை, இந்த பலவீனத்தை, இந்த வியாதியில மேற்கொள்ள முடியும். நம்ம ஜெபிக்காம கர்த்தருடைய துணை இல்லாம பாவம் வந்து பாருங்க, ஒரு பாவம் வந்து ஈஸியா வந்துடும். அது எப்படி வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, திடீர்னு சருன்னு வந்துடும். ஆனா அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற அவ்வளவு சீக்கிரம் முடியாது. ஏன்?
ஆண்டவர் ஒரு பாவம் பண்ணது ஈஸியாக நுழைஞ்சிடும். ஆனா அதுல இருந்து விடுதலை பெற இயேசு இல்லாம முடியாது. ஏன்னா அவர் தான் பாவத்தை ஜெயித்த ஒரே ஆள். அவர் தான். அவருடைய உதவி இல்லாமல், அவருடைய நாமம் இல்லாமல், அவருடைய மீட்பு இல்லாமல், அவருடைய ஒத்தாசை இல்லாமல் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. இன்றைக்கு இந்த சிந்தை பலவீனத்திலிருந்து, இந்த சிந்தை போராட்டத்திலிருந்து நாம் எப்படி விடுதலை பெற வேண்டும் என்று கர்த்தர் ஆலோசனை சொல்ல போகிறார். லேலூயா. உன் கண் உன்மேல் வைத்து நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? ஆலோசனை சொல்லுவேன். நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். லேலூயா. பாருங்க, இந்த சிந்தை, இந்த பலவீனம்லாம் எதுல இருந்து வருதா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் துஷ்ணங்களும் புறப்பட்டு வரும்.
இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். அப்ப நம்ம நினைக்கிறோம் எல்லாமே சிந்தனையில தான் வருது அப்படின்னு நினைக்கிறோம். Is the wrong, இது தவறு. எதுல இருந்து வருதா? மறுபடியும் அந்த வசனத்தை வாசிமா.
எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும்
எப்படி எனில் இருதயத்திலிருந்து, இருதயத்திலிருந்து தான் எங்க வருதுன்னா வருது, பொல்லாத சிந்தனைகள் வருது. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம் அதுதான் சிந்தையா டைவர்ட் ஆகுது. லேலுயா. நம்ம எது நினைக்கிறோம் அதுதான் நம்ம யோசிக்கிறோம். நம்ம மனசுல என்ன இருக்குது அதுதான் சிந்தையா வருது. லேலுயா. அப்ப அந்த எண்ணம் உருவாகிற இடம் சிந்தை அல்ல, நம்முடைய மனது. நம்ம எதை ஆசைப்படுறோம் அதுதான் சிந்தையா வரும். எதை வெறுக்கிறோம், எதை பத்தி அதிகமா கவனம் செலுத்துகிறோம், எது மேல நம்முடைய கண்கள் இருக்கிறது, எது மேல நம்முடைய கவனம் இருக்கிறது, எது மேல நம்முடைய பார்வை இருக்கிறது, அதுதான் சிந்தையா மாறுது. லேலுயா. ஒருவேளை உங்களுக்கு வியாதியின் போராட்டம் இருந்தா இந்த வியாதியை குறித்து நீங்க நினைச்சு கொண்டு இருந்தீங்கன்னா அந்த வியாதி தான் சிந்தையா வருது. இந்த வியாதியிலிருந்து நான் எப்படி வெளியில போறேன், டாக்டர் எப்படி சொல்றாங்க, மருத்துவர் எப்படி சொல்றாங்க, அங்க போய் அங்க இவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னு வரும். ஒருவேளை பிள்ளைகள் பிரச்சனையா இருந்தா என் பிள்ளை எப்படியா போதும், பிள்ளை குறித்து ஒரு பாரம், அல்லது கணவன் எப்படி இருந்தா கணவனை குறித்து பாரம், அல்லது கடன் சுமை இருந்தால் கடன் சுமையை பற்றி பாரம், அல்லது அக்கம் பக்கம் இப்படி பேசிட்டாங்களே அதை குறித்து ஒரு பாரம். இப்படி நம்ம இருதயத்தில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் சிந்தையா வருது. லேலூயா. அந்த சிந்தையிலிருந்து தான் கர்த்தர் நாளை விடுவிக்க போகிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கிறான், ஆர்மியில் இருக்கிறான். அவனுக்கு வயசுனா ஒரு 20-23 வயசு இருக்கும். காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறான். அவன் எதையும் யோசிக்க மாட்டான். ஆனால் 24 மணி நேரம் யோசிச்சுனே இருப்பான். ஏன்டா யோசிக்கிறேன்னா என்ன யோசிக்கிறேன்னு தெரியல, நான் யோசிக்கிறேன் பிரதர்னுவான்.
என்னடா யோசிக்கிறேன்னா, ஏதோ யோசிக்கிறேன் ஆனால் சொல்ல முடியல பிரதர்ன்னுவான். எதையா சிந்தை அப்படியே யோசிச்சு கொண்டே இருக்கும், தள்ளிக்கொண்டே இருக்கும். நான் அவனுக்கு ஆலோசனை கொடுத்தேன், காலையில் ஏஞ்சவன் ஆன சமூகத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணு, இந்த சிந்தையை கட்டி ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது இப்போ கர்த்தர் அவனுக்கு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுத்து அந்த சிந்தையை யோசிக்கிறதுவே கர்த்தர் விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா. நடந்த சாட்சியை சொல்றேன், நடக்காத சாட்சியை நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன்.
அல்லேலூயா.
நான் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருக்கு இஷ்டமானால் அவனை இங்கே வர சொல்லியிருக்கேன், ஊர்லேருந்து அவன் 6 நிலையில நான் வருவான், அவனே சொல்லுவான் பாருங்க. இது போல சிந்தனைகள், நாம் எதை சிந்திக்கிறோமோ, மனதில் எதை நினைக்கிறோமோ அதை குறித்தே நம்முடைய சிந்தையில கவனமா இது வருது. நம்ம எதை குறித்து எதை மேல ஃபோக்கஸ் பண்றோம், நம்முடைய கண் பார்வை எது, நம்முடைய கண் எதை தேடுது, நம்முடைய கண் எதை கவனம் செலுத்துகிறது, அதை தான் நம்ம இருதயம் வாஞ்சிக்கும். இருதயம் எதை வாஞ்சிக்கிறதோ அதுதான் சிந்தை சிந்திக்கும், அதுதான் பாவ இச்சையா மாறுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம எதை ஆசைப்படுறோம், ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா அது தவற ஆசைப்படுறது தான் தப்பு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னொரு வசனம் கூட வாசிங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
அப்பொழுது வேத பாரகரும் பரிசேயரும் 5:22.
லூக்கா 5:22. ம் ம் ஆ ஆ ஆ
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, உங்கள் இருதயங்களில் நீங்கள் சிந்திக்கிறது என்ன?
பாருங்க, இன்னைக்கு ஏசப்பா யாரை பார்த்து கேட்கிறாரு? அன்னைக்கு வேத பாத்திர பார்த்து, இன்னைக்கு ஆண்டு உங்களை பார்த்து கேட்கிறாரு, உங்கள் இருதயங்களில் நீங்கள் சிந்திக்கிறது என்ன? வேண்டாம். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, ரோமர் 8:6 சொல்லுகிறது, மாம்ச சிந்தையோ மரணம், ஆவிக்குரிய சிந்தையோ நித்திய ஜீவனும் சமாதானமுமா.
ஆமென்.
அப்ப நம்ம மாம்சத்துக்குரியபடி சிந்தித்தோமானால் மாம்சம் நம்மை கொல்லும். ஆவிக்குரியபடி சிந்தித்தோமானால் அந்த ஆவிக்குரிய பலன் எதை கொண்டு வரும்? நித்திய ஜீவனையும் சமாதானத்தையும் கொண்டு வரும்.
ஆமென்.
அதுதான் எபேசியருக்கு போகும்போது சொல்றார் பவுலு. எபேசியர் 4:17 வாசிங்க. எபேசியர் 4:17 சபைக்கு பார்த்து பவுல் சொல்றாரு, ஆதலால்
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி
கர்த்தருக்குள் நான் சாட்சியாக சொல்லி
எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற ஜாதிகளில் தங்கள் வீணான சிந்தனையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
எச்சரிக்கிறது என்னவெனில், பாருங்க, மற்ற புறஜாதிகள் எப்படி வீணான சிந்தையில நடக்கிறாங்களோ அத மாதிரி நீங்க இன்னைக்கு என்ன பண்ணாதீங்க, நடக்காதீங்க. இப்ப வீணான சிந்தனைனா என்ன?
டிவி பார்க்கறது, கதை பேசுறது, அவங்க அப்படி பண்ணி அவங்கள பற்றி நமக்கு தெரியவே தெரியாது, அவங்கள பற்றி புறம் பேசுறது, தவறான காரியங்கள் சொல்லுகிறது, ஒரு மீட்டிங் வீட்டில் கும்பலாக வந்து மீட்டிங் பேசுறது, சீரியல் பற்றி பேசுறது, பாவ காரியங்களை குறித்து யோசிக்கிறது. இதுதான் யார் பண்ணுவோம்? ஆண்டவர் அறியாத ஜனம் பண்ணுது. அந்த ஜனம் பண்ணால் தப்பு கிடையாது, அது ஆண்டவர் அறியாமல் இருக்குது. ஆண்டவர்கிட்ட வந்தால் மன்னிப்பு கேட்டால் அந்த பாவம் மன்னிக்கப்படும். நம்ம ஆண்டவரை பற்றி எல்லாம் தெரியும், வேதம் என்னன்னு தெரியும், தப்புன்னு தெரியும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? புறஜாதிகள் சேர்ந்து அதே மாதிரி சிந்தனை வருது நமக்கும். ஏன்? நம்ம யாரு? ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். அதுதான் சொல்றார் பவுல், இதை மாதிரி நீங்க புறஜாதி சிந்திக்கிறது போல இந்த எண்ணத்தை நீங்க சிந்திக்காதீங்க, விட்டு விடுங்க. ஏன்னா மாம்சத்தின்படி மாம்ச சிந்தையோ மரணம். இந்த உலகத்து மாம்சம்னா என்ன? மரணம். உலகத்துக்குரிய காரியங்கள், உலகத்துக்குரிய காரியத்தை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டு இருக்கிறோம். உலகத்துக்குரிய காரியங்கள் என்ன? நம்முடைய தேவைகள், நம்முடைய வியாதி, நம்முடைய பிரச்சனை, போராட்டம். மாம்சத்தை மாம்சத்தை படி யோசிச்சேன்னா இதுல எப்படி வெளியேற போறோம்னா ஜெயிக்க முடியாது. மாம்சத்தை மாம்சத்தை வச்சு ஜெயிக்க முடியாது. மாம்சத்தை ஆவினால் தான் ஜெயிக்க முடியும். பாருங்க, ஆண்டவர் என்ன சொன்னாரு? மாம்சமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. மாம்சத்தை மாம்சத்தை வச்சு ஜெயிக்க முடியாது. ஆனா ஆவி, பரிசுத்த ஆவினால அந்த மாம்சத்தை, உங்களுக்கு வர பலவீனத்தை நீங்க ஜெயிக்க முடியும். லேலுயா, ஜெய கிறிஸ்து. ஏன்னா அவர் மாதிரி பாவ சிந்தை, பாவ வாழ்க்கை, பாவ அதே சிந்து கொண்டிருக்கும். ஆண்டவர் சொல்றாரு சிந்திக்காதீங்கன்றான். அது அதே சிந்தை தான் வருது. ஏன்னா உன்னுடைய இருதயம் எங்க இருக்குமோ, உன்னுடைய பொக்கிஷம் எங்க இருக்குமோ அங்கதான் உன் இருதயம் இருக்குமா. லேலுயா. உன்னுடைய பொக்கிஷம் எங்க இருக்குதோ, எது மேல பொக்கிஷம்னா என்ன? நீங்க எது மேல உன் இருதயத்தை செலுத்துறீங்களோ அது மேலதான் உன் இருதயம் இருக்கும். உன் இருதயம் எதை நினைக்கிறதோ அதை தான் உன் சிந்தை சிந்திக்கும். அல்லேலூயா. கர்த்தரை நல்லா ஜெபிக்கணும்னு நினைங்க. இன்னும் அதிகமாக ஜெபம் பண்ணணும், இன்னும் பைபிளை கற்றுக்கணும். பைபிளை நான் படிக்க தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க, பைபிள் படிக்கணும். ஆவிக்குரியபடி இன்னும் சர்ச்சில் யார் இன்னும் அதிகமாக ஜெபிக்கிறோம் அவங்க கூட சேருங்க, அதிகமாக கூடி ஜெபம் பண்ணுங்க. உங்க எல்லார் வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாரும் கிடையாது. அவங்களுடைய பாரத்தை நீங்கள் சொல்லி ஜெபிங்க, உங்களுடைய பாரத்தை அவங்க சொல்லி ஜெபிங்க. இப்படி கூடுமானாலும் ரெண்டு பேரும் சமாதானமாக இருந்து ஜெபம் பண்ணுங்க. அவங்களுடைய ஆவிக்குரிய காரியங்களை பேசுங்க, ஆவிக்குரிய காரியங்களை பாருங்க. காலை ஏந்தவனே கர்த்தருடைய சமூகத்தை ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, என் சிந்தையை கட்டி ஜெபிக்கிறேன், என்னுடைய எண்ணத்தை கட்டி ஜெபிக்கிறேன், என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கட்டி ஜெபிக்கிறேன், இதில் எதுவும் தீர்க்காதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஜெபிப்போமானால் இந்த பாவ சிந்தையிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். அல்லேலூயா. அதுதான் ரோமர் 12:1 சொல்லுகிறது. வாசிங்க, ரோமர் 12:1.
அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை
நீங்கள் உங்களுடைய சரீரங்களை
பரிசுத்தமாகவும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. பாருங்க, ஆண்டவர் எதை விரும்புறாரு? நம்முடைய சரீரங்களை பாவம் அண்டாதபடிக்கு, இந்த சிந்தை கட்டுகள் மேற்கொள்ளாதபடிக்கு நம்முடைய சரீரங்களை கர்த்தருடைய சமூகத்துக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னுடைய அவயங்களை, ஏன் அப்படின்னா நம்முடைய சரீரம் தேவன் வசிக்கும் ஆலயம்.
ஆமென்.
அதை கர்த்தர் என்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டோமோ அன்னைக்கே நம்முடைய சரீரம் ஆலயம் மாற்றப்பட்டது. நம்ம இருதயம் ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஸ்தலமாய் மாறிடுச்சு. இது நம்முடைய தேவன் வசிக்கிற ஆலயம். அப்ப இந்த ஆலயத்தை, தேவன் வசிக்கிற சரீரமாகிய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். இந்த நான் சொல்ல வசனம் சொல்லுது, சரீரமாக ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். அல்லேலூயா. தேவன் வசிக்கிற ஆலயம், கர்த்தர் இங்க தான் இருக்கிறார். இதுதான் சரீரம், இதுதான் ஆலயம். எல்லாம் நினைக்கிறீங்க சர்ச் அப்படின்னா கட்டிடம் கிடையாது. இன்னைக்கு நம்ம கூடி இருக்கிறோம் சபை அப்படின்னா நம்ம கூடி இருக்கிற அந்த கூடுகை தான் சபை, கட்டிடம் கிடையாது. சபைக்காக வருகிறார்னா அந்த கூடுகிற அந்த கூட்டத்துக்காக நீங்க தான் சபை, உங்களுக்காக தான் கர்த்தர் வராரு. நீங்க தான் சபை, நீங்க தான் மணவாட்டி, உங்களுக்காக தான் மணவாளன் வரப்போகிறார்.
ஆமென்.
அப்ப மணவாட்டியாகிய சபை மணவாளனை குறித்து சிந்திக்க வேண்டும். மணவாளனுக்கான காரியங்களை குறித்து சிந்திக்கப்படும் போது இந்த மாதிரி தவறான சிந்தை வர வாய்ப்பில்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருத்தவங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்குது, அந்த பொண்ணு என்ன யோசிக்கும்? தான் கணவனுக்கு எது ரொம்ப பிடிக்கும், எதை குடிச்சா அவர் பிரியமா இருப்பாரு, எதை பண்ணால் அவர் அட்ராக்ட் பண்ணலாம், அப்படிதானே யோசிக்கும். அப்படிதானே யோசிப்பாங்க. ஒரு புதுசாக ஒருத்தன் கல்யாணம் இருக்காங்கன்னா கணவனுக்கு எது குறித்து அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து யோசிக்கும். நம்முடைய மணவாளனாகிய கிறிஸ்துவை குறித்து நீங்கள் நான் ஆண்டவருக்கு நான் பிரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து நீங்கள் சிந்திப்பீர்களானால் இந்த மாம்ச சிந்தை வராது.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப அவருக்கு என்ன பிடிக்கும்?
ஹல்லேலூயா.
நீங்க பரிசுத்தமா இருக்கிறது தான் அவர் விரும்புகிறார். அல்லேலூயா. தேவன் உங்கள் அசுத்தத்திற்கு அழைக்கவில்லை, மாறாக பரிசுத்தத்துக்கே அழைக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அதுக்கு தான் அழைத்திருக்கிறார். நீங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக வேண்டும் என்பதே அவர் சித்தமா இருக்கிறது. அதான் வசனம் சொல்கிறது, நான் பரிசுத்த ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள்.
நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். ஆமென்.
அப்ப நம்முடைய தகப்பனாகிய தேவன் பரிசுத்தர். அப்ப நம்ம யாரு? அவன் நம்மளுடைய பிள்ளை. நம்ம அசுத்தமா இருக்கலாமா? அது நம்ம சர்ச்சைக்கு போறோம், ஆண்டவரை அறிந்த ஜனம். அப்ப நம்முடைய குடும்பத்துல என்ன இல்லை? இன்னைக்கு அநேக சபைக்கு போற குடும்பத்துல என்ன இல்லை? சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை. நம்ம குடும்பத்திலே பிரச்சனை, நம்ம குடும்பத்திலே எப்ப பார்த்தாலும் 20 மணி நேரம் சண்டை, 20 மணி நேரம் ஏதாச்சும் ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லி அப்படி பார்த்தா மக்களை புறஜாதியார் என்ன நினைப்பாங்க? சபைக்கு போறாங்க பாருங்க, அவங்க வீட்டுல எப்படி இருக்குது, அப்போ ஆண்டவர்கிட்ட எப்படி வருவாங்க? நம்முடைய இல்லம் ஒரு ஆண்டவர் வசிக்கிற ஒரு உள்ளமா மாறணும்.
நம்ம யாருக்கும் போய் இயேசுவை பற்றி சொல்ல தேவையில்ல. நம்ம நடக்கிற நடக்கையை பார்த்தாலே, நம்முடைய சாட்சியை பார்த்தாலே யாருக்கும் சொல்ல தேவையில்ல. அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அவங்க சமாதானமாக இருக்கிறாங்க, அந்த சமாதானம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. நம்ம ஆண்டவர் ரட்சித்தாருன்னா நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழதான் கர்த்தர் நம்ம வந்து இயேசு உயிரோட கூட இருக்கிறார் என்பதற்கு விட்னஸ் யாரு? நாம தான். சபை நாம தான் விட்னஸ். அல்லேலூயா. நான் இயேசு இன்னைக்கும் உயிரோட கூட இருக்கிறார் என்பதற்கு சாட்சி யாரு? உட்கார்ந்து இருக்கிற நிற்கிற நானும் நீங்களும் தான் சாட்சி.
ஆமென்.
அதான் அப்போஸ்தல நடவடிக்கையில 1:8 1:8 வாசிமா.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது பலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும் சமாரியாவிலும்
நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவில் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்ப நான் என்ன அர்த்தம்? நாம தான் யாரு? ஏசப்பாக்கு சாட்சி. ஏசப்பா உயிரோட கூட இருக்கிறார் என்பதற்கு சாட்சி நாம தான். இன்னைக்கு ஏசப்பா இன்னைக்கும் ஜீவிக்கிறார் என்பதற்கு விட்னஸ் நாம தான். நாம தான் அது சாட்சியா, உயிருள்ள சாட்சியா, ஜீவன சாட்சியா இருக்குது நாம தான். நாம தான் அந்த சாட்சி. சாட்சியுள்ள ஜீவியம். ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போறவனுக்கு ஒரு சாட்சி முக்கியம், விட்னஸ் ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கை சாட்சி முக்கியம். எப்படி வேணா வாழலாம், எப்படி வேணா வாழலாம் என்பது சபையுடைய ஆவிக்குரிய கிறிஸ்தவனுக்கு முக்கியம் இல்லை. இப்படிதான் வாழ வேண்டும். நமக்கு ஒரு நிபந்தனை இருக்குது, நம்ம ஒரு கற்பனை இருக்குது, நம்மளுக்கு ஒரு கட்டளை இருக்குது, அதன்படி நடக்க தான் வேணும். ஏன்னா உலகத்துக்கு போற வழி விசாலம், பரலோகத்துக்கு போற பாதை வழி சுருக்கம். அது இப்படிதான் போகணும். எப்படி வேணா போகலாம், எப்படி வேணா ஜீவிக்கலாம் என்பதற்கு அங்க இங்க இப்படிதான் ஜீவிக்கணும், இப்படிதான் போகணும்னு ஒரு பாதை ஆண்டவர் வழிவகுத்து அதை நமக்கு அடிச்சவரா இயேசு எல்லாத்தையும் செஞ்சு விட்டு மாதிரியா செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ நமக்காக நம்ம செய்யறோமா, நம்ம ஃபாலோ பண்றோமா, ஆண்டவர் காத்து கொண்டு இருக்கிறார். இல்ல நம்முடைய சிந்தை ஏதோ குறித்து யோசித்து கொண்டிருக்குது, மாம்சத்தை குறித்து யோசித்து கொண்டிருக்குது அப்படின்னா பிசாசு உன்னை அந்த சிந்தைக்கு அடிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறான். நீங்க என்ன பண்றீங்க? இடம் கொடுக்குறீங்க. வசனம் சொல்கிறது, பிசாசுக்கு இடம் கொடுக்காதுங்கள், அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவனை விட்டு உன்னை விட்டு அவன் ஓடி போவான்.
ஆமென்.
இந்த மாதிரி சிந்தை வருதா? நான் இயேசுவின் பிள்ளை, எனக்கு கவலை இல்லை, என்னுடைய எல்லா காரியத்திலும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்டதுன்னு சொல்லி பாருங்க, உன் பக்கமே நிற்க மாட்டான். அவனுடைய நோக்கம் என்னன்னு தெரியுமா? உங்களை பலவீனப்படுத்தி ட்விஸ்ட் பண்ணி விட்டு தான் அவனுடைய வேலை. ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவன் போயிடுவான். நீங்க அதையே குறித்து யோசிச்சு கொண்டு இருப்பீங்க. அவனோட நோக்கம் அடிமைப்படுத்துவது. பாவத்தில் அடிமைப்படுத்தி இருக்கணும், நீ பயத்தில் அடிமைப்படுத்தி இருக்கணும், நீ அந்த வியாதியில அடிமைப்பட்டு இருக்கணும், நீ இந்த காரியத்தில் அடிமைப்பட்டு இருக்கணும். அதுதான் அவனுடைய நோக்கம். ஆனா ஆண்டவர் நோக்கம் அதல்ல. நீ சுதந்திரமா இருக்கணும், விடுதலையா இருக்கணும், சமாதானத்தோடு இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய நோக்கம். அவர் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டார். அடிமைப்படுத்தினார் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில பாதியான இயேசு ஏத்துக்கும்.
நீ என்னதான் வணங்கணும் அப்படின்னு இயேசு நினைச்சாருன்னா இந்தியாவில் பாதி ஜனம் இன்னைக்கு இயேசுவை தான் எல்லோரும் வணங்குறோம். அவர் அப்படி பண்ண மாட்டார். நீயா விருப்பப்பட்டு நீயா மனம் உடைஞ்சு என்கிட்ட வரணும்னு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. இந்த வேளையில கர்த்தர் சொல்லுகிற காரியம், அடிமைப்படுத்துகிற இந்த பிசாசின் எண்ணங்களுக்கு செவி கொடுக்காதீங்க.